இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும். அன்பும் பண்பும் ஆசையும் பொறுமையும் நிதானமும் எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ பாடி படவட்டம்மன் திருவருளாலும், புன்னைநல்லூர் மாரியம்மன் திருவருளாலும், சமயபுரத்தின் மாரியம்மன் திருவருளாலும், இஷ்டசக்தி சர்வசக்தி சாய்பாபா அருளாலும் எல்லோருக்கும் நல்லதே நடந்து எல்லார் வாழ்விலும் எல்லா கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கி என்றும் போல் நீங்களும் இந்த உலகத்தில் வந்த நோக்கத்தை பெற்று அதனுடைய பயனை அடைய வேண்டும் என்று என்னுடைய எண்ணம். இந்த காலை வேளையில் நான் சொல்வதெல்லாம் ஒன்றுதான். எப்போவுமே மற்றவங்க நம்மளை குறை சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் அவங்கள குறை சொல்லாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு தான் அவங்க சொன்னாங்க. இந்த குறை என்பது உங்கள்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்காத ஒன்று இருக்குன்றது அர்த்தம். இதை நீங்கள் திருத்தி கொண்டு வாழ கற்றுக்கணும். பொதுவாக நீங்கள் ஒரு குரூப்பில் இருக்கீங்க, உங்கள் பேரை மட்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப்லேருந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு மற்றவங்களை நீங்கள் யாருன்றதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த குரூப்லேருந்து உங்களை மானிட்டர் பண்ணுறாங்க. அதில் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொல்கிறாங்க, இது இவருக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி உங்கள் பேரை நீக்கிறாங்க. இந்த நீக்கும்போது நீங்கள் கோவப்படுவீங்க. ஏன் தெரியுமா? இந்த பொதுவான தளத்தில் என் கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கலை அப்படின்னு கேட்பாங்க. இதுதாங்க, எல்லோரும் அரிசியை அரிசி என்று தான் சொல்ல வேண்டும், கோதுமை கோதுமை என்று தான் சொல்ல வேண்டும். அரிசி போல கோதுமை, கோதுமை போல அரிசி என்று சொன்னால் யாரும் அதை நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்பத்தகாத விவரங்களையும் விஷயங்களையும் அந்த குரூப்பில் நீங்கள் பதிவிடும்போது உங்களுடைய பெயர் தானாக அதிலிருந்து விலக்கப்படுகிறது. இது ஒன்று. இன்னொரு விஷயம், தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடாது அந்த குரூப்பின் நோக்கமாக இருக்கலாம். அப்போது அவங்க அதில் சேர்க்கும்போது நீங்கள் தேவைப்பட்டீங்க. இப்போ நீங்கள் தேவைப்படலை அப்படின்னும் போது நீங்கள் இது போல் தாங்க வாழ்க்கையும். வாழ்க்கை துணைவரும் அப்படித்தான், துணைவியும் அப்படித்தான். தேவைப்படும் போது நீங்கள் அந்த குரூப்பில் இணைந்தீங்க. அந்த குரூப்பில் இணைஞ்சதுனால என்னென்னலாம் பலன் இருக்குமோ அந்த பலனை அனுபவிச்சிங்க. அந்த குரூப்பில் தேவைப்படாத போது நாம் தனியாக பிரிக்கப்பட்டோம். மறுபடியும் நமக்குன்னு ஒரு குரூப்பை தேர்ந்தெடுக்கும் போது அது வாழ்க்கைக்கு உதவாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரூப்லேயே இணைந்து நம்மளால் செயல்பட முடியலன்னா எந்த குரூப்லேயும் நம்மளால் இணைய முடியாது. இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும்.